இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஐந்து முக்கிய செய்திகள். ஆம்பிள் சூறாவளி ஜப்பானை நோக்கி நகர்வதால சிங்கப்பூருக்கும் டோக்கியோவுக்கும் இடையிலான சிங்கப்பூர் ஏர்லைன்ஸின் பல விமான சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட சேவைகளின் விமான நேர மாற்றம் குறித்து பயணிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்படும்னு S I A சொல்லியிருக்கு. இவை குறித்த முழுமையான தகவல்களை நிறுவனத்தோட இணையதளம் மூலமா பயணிகள் தெரிஞ்சுக்கலாம். கடந்த ஓராண்டா மூன்று பில்லியன் பண மோசடி தொடர்புல சிங்கப்பூர்ல பத்து வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டாங்க. இந்த வழக்கு தொடர்பா இப்ப முதல் முறையா சிங்கப்பூரர் ஒருவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இந்த வழக்கின் தொடர்புல தேடப்பட்டு வரும் சீன நாட்டவருடைய முன்னாள் ஓட்டுநரான லியூ இக் கிட் மீது இரண்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகம் I B M நிறுவனத்தோட இணைஞ்சு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள புதிய செயற்கை நுண்ணறிவு புத்தாக்க ஆய்வுக்கூடத்தை அமைக்க இருக்கு. இந்த தகவலை மின்னிலக்க மேம்பாட்டு அமைச்சரும் இரண்டாம் உள்துறை அமைச்சருமான ஜோசபின் டியோ அறிவிச்சாரு. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்க இருக்கிற இலங்கை அதிபர் தேர்தலில் போட்டியிட முப்பத்தி ஒன்பது பேர் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் அதிபர் மகிந்த ராஜபக்சேயின் மூத்த மகன் நமல் ராஜபக்சே உள்ளிட்டோர் களத்துல இருக்காங்க. இலங்கை அதிபர் தேர்தலில் இத்தனை பேர் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்கிறது வரலாற்றுல இதுவே முதல் முறை. கொல்கத்தாவில் மருத்துவக் கல்லூரி முதுகலை மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமா கொலை செய்யப்பட்டாரு. இந்த படுகொலையை கண்டிச்சு இந்தியா முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. தற்போது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்குள்ள புகுந்த மர்ம நபர்கள் சிலர் போராட்டக்காரங்களை தாக்கி காவல்துறை வாகனங்களை சேதப்படுத்திய சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.